கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடைய ஒரு சிவப்பு நிறமான மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிற ஸ்திரீ யார் என்றும், அந்த மிருகம் யார் என்றும், அந்த சிவப்பு நிற மிருகத்தின் கொம்புகளுக்கும் தலைகளுக்கும் என்ன அர்த்தம் என்றும் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள ஒரு மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன் என்று எழுதப்பட்டுள்ளது. உலகத்தின் கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய சம்பவங்களை குறித்து தேவன் அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு தரிசனங்களாக வெளிப்படுத்தினார். அந்த சிவப்பு நிற மிருகம் என்பது அந்தி கிறிஸ்துவை குறிக்கும். அந்த மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிற ஸ்திரீ என்பது ஒரு நகரத்தை குறிக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் நீ கண்ட ஸ்திரீயானவள் பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிற மகா நகரமேயாம் என்றான் என கூறப்பட்டுள்ளது. அது எந்த நகரம் என்று பார்ப்போம். பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் அந்த ஏழு தலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற ஏழு மலைகளாம் என்று எழுதப்பட்டுள்ளது. ஏழு தலைகள் உள்ள மிருகத்தின் மேல்தான் அந்த ஸ்திரீ என்று சொல்லப்படுகிற நகரம் இருக்கிறது. அந்த மிருகத்தின் ஏழு தலைகளும் என்னவென்றால் அவைகள் ஏழு மலைகள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த ஏழு மலைகள் மேல்தான் அந்த நகரம் இருக்கிறது. உலகத்திலேயே ஏழு மலைகள் மேல் இருக்கிற ஒரே நகரம் இத்தாலி நாட்டின் தலைநகரமாகிய ரோம் நகரம்தான். மிருகத்தின் ஏழு தலைகளுக்கு இரண்டு அர்த்தம் இருப்பதாக வசனம் குறிப்பிடுகிறது. அந்த ஏழு தலைகளும் ஏழு மலைகளை குறிப்பிடுவதாக பார்த்தோம். இன்னுமாய் அந்த ஏழு தலைகளும் ஏழு ராஜாக்களையும் குறிக்குமாம். பதினேழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அவைகள் ஏழு ராஜாக்களாம், இவர்களில் ஐந்து பேர் விழுந்தார்கள், ஒருவன் இருக்கிறான், மற்றவன் இன்னும் வரவில்லை, வரும்போது அவன் கொஞ்ச காலம் தரித்திருக்க வேண்டும் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த ஏழு ராஜாக்கள் என்பது இதுவரை இந்த பூமியில் இருந்த மிகப்பெரிய சாம்ராஜ்யங்களை குறிக்கும். இந்த ஏழு ராஜ்யங்களுக்கு பிறகுதான் அந்தி கிறிஸ்துவின் ராஜ்யம் எழும்பும் என கூறப்பட்டுள்ளது. அந்த ஏழு மிகப்பெரிய ராஜ்யங்கள் என்னவென்றால், முதலாவது எகிப்திய சாம்ராஜ்யம், அது முடிந்த பிறகு இரண்டாவது அசிரிய சாம்ராஜ்யம் எழும்பியது, அதன் பிறகு மூன்றாவது பாபிலோனிய பேரரசு, அதற்கு பிறகு நான்காவது மேதிய பெர்சிய பேரரசு எழும்பியது.
அது முடிந்த பிறகு ஐந்தாவது கிரேக்க சாம்ராஜ்யம், பிறகு ஆறாவதாக ரோம பேரரசு எழும்பியது. இயேசு பூமியில் மனிதனாக வந்து வாழ்ந்த நாட்களில் அப்போது உலகத்தில் ரோம அரசாங்கம் தான் மிகப்பெரிய வல்லரசாக இருந்தது. அதன் பிறகும் சில நூற்றாண்டுகள் வரை ரோமானியர்களின் ஆதிக்கம் தான் இருந்தது. அதன் பிறகு ரோம பேரரசு கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழந்தது. ஆனால் முந்தைய பேரரசுகள் முற்றிலும் அழிந்து விட்டதை போல ரோம சாம்ராஜ்யம் முற்றிலும் அழிந்து போகவில்லை. தன் வல்லமையை இழந்து விட்டது, அவ்வளவுதான். ஆனால் அழிந்து முடிந்து போகவில்லை. இன்றளவும் ரோம அரசு பூமியில் இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளில் ரோமானியர்கள் ஆட்சி செய்கிறார்கள். அதனால்தான் ஐந்து பேர் விழுந்தார்கள், ஒருவன் இருக்கிறான், மற்றவன் இன்னும் வரவில்லை என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த தரிசனம் அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு கிபி முதலாம் நூற்றாண்டில் காண்பிக்கப்பட்டது. அப்போது பூமியில் அந்த நாட்களில் ஆதிக்கம் செலுத்தியது ரோம பேரரசு தான். அதை குறித்துதான் ஒருவன் இருக்கிறான் என்றும் மற்றவன் இன்னும் வரவில்லை என்றால் அதற்கு பிறகு ஏழாவதாக வரவேண்டியவன் இன்னும் வரவில்லை என்று அப்போது சொல்லப்பட்டுள்ளது. யோவான் காலத்தில் ஆறாவது ராஜ்யமாகிய ரோம ராஜ்யம்தான் இருந்தது. அதற்கு பிறகு வரவேண்டிய இன்னொருவனாகிய ஏழாவது ராஜ்யம்தான் இப்போது நமது நாட்களில் பூமி எங்கும் எல்லா நாடுகளிலும் இருக்கிற மக்களாட்சி முறை. இதுதான் அந்த மிருகத்தின் ஏழாவது கொம்பாகிய சாரி ஏழாவது தலையாகிய ராஜா. இப்போது ஒரு சில நாடுகளில் மன்னராட்சி முறையும் கம்யூனிச ஆட்சி முறையும் இருந்தாலும் முன்பு காலத்தில் உள்ளது போல சர்வாதிகாரங்கள் இல்லை. மேக்சிமம் இப்போது எல்லா நாடுகளிலுமே மக்களாட்சி முறைதான் இருக்கிறது. இதுதான் ஏழாவது ராஜா என சொல்லப்படுகிறது. இதற்கு பிறகுதான் எட்டாவது ராஜாவாகிய அந்திகிறிஸ்துவின் ராஜ்யம் எழும்பும் என எழுதப்பட்டுள்ளது. அது எப்படி எழும்பும் என பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் இருந்ததும் இராததுமாகிய மிருகமே எட்டாவதானவனும் அவ்வேளிலிருந்து தோன்றுகிறவனும் நாசமடைய போகிறவனுமாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த மிருகம் முன்பு இருந்தது, பின்பு இடையில் இல்லாமல் போனது. அப்படி இல்லாமல் போன மிருகம்தான் இனி எட்டாவதாக வரப்போகிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. எட்டாவது வரப்போகிற அந்த ராஜ்யம் இனி புதிதாக வரப்போவதில்லை. அது ஏற்கனவே இருந்ததுதான். இடையில் கொஞ்ச காலம் இல்லாமல் போனது.
அதுதான் கடைசியில் மறுபடியும் எழும்பி வரப்போகிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் ஏற்கனவே பார்த்தபடி ரோம அரசு இருந்தது, இடையில் கொஞ்ச காலம் அது இல்லாமல் இருந்தது போல் இல்லாமல் போனது. ஆனால் முடிந்து போகவில்லை. ஆங்காங்கே இன்னும் ஐரோப்பிய நாடுகளில் ரோமர்கள் தான் இருக்கிறார்கள். அந்த ரோம அரசுதான் மறுபடியும் எட்டாவதாக அந்தி கிறிஸ்துவின் ராஜ்யமாக எழும்புகிறது. அந்த எட்டாவது ராஜ்யத்தில் இருந்துதான் மிருகமாகிய அந்தி கிறிஸ்து வருவான். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், அதன் தலைகளில் ஒன்று சாவுக்கேதுவாய் காயப்பட்டிருக்க கண்டேன், ஆனாலும் சாவுக்கேதுவான அந்த காயம் சொஸ்தமாக்கப்பட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. அந்த மிருகத்தின் ஏழு தலைகளில் ஒன்று செத்து போய்விடும் அளவிற்கு காயப்பட்டதாம், ஆனால் சாகவில்லையாம். அது குணமாகி உயிர் பிழைத்து விட்டதாம். அதாவது ரோம அரசு மற்ற ராஜ்யங்களைப் போலவே இல்லாமல் போய்விடும் அளவிற்கு நலிந்து போய் காயப்பட்டது, ஆனால் மீண்டும் சரியாகி உயிர் பெற்று விட்டது என கூறப்பட்டுள்ளது. இதுவரை ரோம அரசு ஒன்றுமில்லாதது போல் இருக்கிறது. ஆனால் இனி அந்த ரோம அரசுதான் எட்டாவதாக மீண்டும் வரப்போகிறது. அதுதான் மிருகமாகிய அந்திகிறிஸ்து என சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படி எழும்பும் என பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் பனிரெண்டாம் பதிமூன்றாம் வசனங்களில், நீ கண்ட பத்து கொம்புகளும் பத்து ராஜாக்களாம், இவர்கள் இன்னும் ராஜ்யம் பெறவில்லை, இவர்கள் ஒரே யோசனையுள்ளவர்கள், இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. எட்டாவது ராஜ்யமாக எழும்ப போகிற அந்த ஐரோப்பிய ரோம அரசாங்கத்தில் பத்து ராஜாக்கள் எழும்புவார்களாம். அவர்கள்தான் அந்த மிருகத்தின் பத்து கொம்புகள் என கூறப்பட்டுள்ளது. அந்த பத்து ராஜாக்களும் ஒரே யோசனையோடு ஒற்றுமையாக எல்லா விதத்திலும் செயல்பட்டு தங்களுடைய முழு அதிகாரத்தையும் அந்த மிருகத்திற்கு கொடுப்பார்களாம். அதாவது அங்கிருந்து வரப்போகிற மிருகமாகிய அந்தி கிறிஸ்துவுக்கு கொடுப்பார்கள். அதாவது பத்து ராஜாக்கள் என்பது ஐரோப்பாவில் உள்ள பலம் வாய்ந்த பத்து நாடுகளை குறிக்கும். இந்த நாடுகள் மிகவும் வல்லமை உள்ளவைகளாக, அதிகார ஆதிக்கம் உள்ளவைகளாக இனி எழும்பும். அந்த நாடுகள் அந்தி கிறிஸ்துவுக்கு முழு ஆதரவு சப்போர்ட் பண்ணி அவனை முழு உலகத்திற்கும் தலைவனாக கொண்டு வருவார்கள். அந்தி கிறிஸ்துவோடு சேர்ந்து அந்த பத்து நாடுகளும் உலகத்தில் ஆதிக்கம் செலுத்தும். எனவே மிருகமாகிய அந்திகிறிஸ்து ஐரோப்பிய யூனியனில் உள்ள இத்தாலி நாட்டின் தலைநகரமாகிய ரோமிலிருந்து தான் வெளிப்படுவான். உலகத்தின் அடுத்த வல்லரசு ஐரோப்பிய யூனியன் தான் எழும்பும். இப்போதே அந்திகிறிஸ்துவின் அந்த சாம்ராஜ்யம் எழும்ப ஆரம்பித்து விட்டது. மேற்கு ஐரோப்பிய நாடுகளான England, France, Germany, Spain, Switzerland, Italy போன்ற பத்து நாடுகள் பொருளாதாரத்திலும் இராணுவத்திலும் இப்போதே மிக பலம் வாய்ந்தவை. இவை ஐரோப்பா, அதாவது ஐரோப்பிய ஐரோப்பாவில் உள்ள மற்ற நாடுகளையும் சேர்த்து கொண்டு அந்திகிறிஸ்துவை தங்களுடைய ஒரே பொது தலைவனாக கொண்டு வருவார்கள். அந்திகிறிஸ்து ஒரு ரோம குடியுரிமை பெற்ற யூதனாக இருப்பான். இப்போது அமெரிக்கா உலக காரியங்கள் எல்லா உலக காரியங்களையும் விட்டு விலகி போய்கொண்டே இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் தங்களுக்கென்று பொதுவான மிகப்பெரிய தனி இராணுவத்தை உருவாக்க ஐரோப்பாவின் எல்லா நாடுகளும் ஆலோசித்து முடிவெடுத்து விட்டார்கள். அதற்காக செயல்படவும் ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது மிருகமாகிய அந்திகிறிஸ்துவின் ராஜ்யம் எழும்பி வர தொடங்கி விட்டது. அங்கிருந்து தங்கள் எல்லோருக்கும் பொதுவான தலைவனாக அந்திகிறிஸ்துவை கொண்டு வருவார்கள். அவன் வெளிப்படுவதற்கு முன்பு இயேசுவின் ரகசிய வருகை நடந்து முடிந்துவிடும். ஆனால் இயேசுவின் வருகையில் போக நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா? ஆமேன்.